வணக்கம். நம்ம கடைகளில் ஒரு கஸ்டமர் கொடுத்த ப்ராடக்ட் லிஸ்ட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா அந்த லிஸ்ட்டு படி அவருக்கு எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத பில்லிங் பேஜ்லேயே செக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு கிளைண்ட் அவருடைய ரெக்குயர்மெண்ட்டை கேட்டிருந்தாரு. இந்த ஆப்ஷனையும் ரெடி பண்ணி அப்டேட்டாக கொடுத்துருக்கோம். இப்போ பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ ஏற்கனவே கிரியேட் பண்ண பில்லை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பில்லில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணுறதுக்காக இங்கே இருக்கிற கான்ஃபிக் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் இங்கே இருக்கிற செக் பாக்ஸ் இந்த ஆப்ஷனுக்கு டிக் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ நியூ கொடுக்கும்போது ஐட்டம் நேமுக்கு பக்கத்துலேயே check box option வந்திருக்கும். இப்போ அதே பில்லையே ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ சால்ட்டில் 8 பாக்கெட் இருக்குது, டிக் கொடுத்துக்கலாம். 50 கிராம் மஞ்சளில் 4. இந்த மாதிரி டிக் பண்ணுறது நம்ம மவுஸ் மூலமாகவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீபோர்ட்லேயே அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட்டுக்கு இந்த ஏரோ கீஸை யூஸ் பண்ணிக்கலாம். டிக் பண்ணுறதுக்கும் அன்டிக் பண்ணுறதுக்கும் ஸ்பேஸ் பாரை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஜிஆர்பி நெய் எடுத்து வைக்கல, அதனால் நான் அதுக்கு டிக் கொடுக்கல. இந்த மாதிரி எந்தெந்த பொருள் எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கு மட்டும் டிக் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த பில்லில் ஜிஆர்பி நெய், ஆச்சி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இந்த 3 ப்ராடக்ட்டை மட்டும் எடுத்து வைக்கல, அதனால் இதுக்கு மட்டும் டிக் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த 3 பொருளை மட்டும் எடுத்து வைக்க சொல்லிவிட்டு நம்ம சேவ் பண்ணிடலாம். அடுத்தடுத்த கஸ்டமருக்கு நம்ம பில்லிங் பண்ணிக்கலாம். நாம் மொதல் செக் பண்ண பில்லை மறுபடியும் எப்போ ஓப்பன் பண்ணாலும் இந்த 3 பொருளுக்கு டிக் இல்லாமல் தான் இருக்கும். எப்போ அந்த பொருட்கள்லாம் எடுத்து வைக்கிறாங்களோ அப்போ டிக் பண்ணிவிட்டு நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு பொருட்களெல்லாம் டெலிவரி பண்ணுறப்ப எல்லா பொருட்களும் சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் நியூ வெர்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா புது வெர்ஷனை அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாஃப்ட்வேரில் அப்டேட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.